Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் முதல் வாரம் முதலே தமிழகத்துல பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இன்று ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் பதிமூன்று பதிமூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழை பதிவாகியிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஒன்பது சென்டிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் தலா எட்டு சென்டிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம், ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாறு அணைக்கட்டு மற்றும் பணப்பாக்கம் போன்ற பகுதிகளில் தலா ஏழு சென்டிமீட்டரும், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் ஆறு சென்டிமீட்டரும் கனமழையாக பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தின் பாளையங்கோட்டையில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. ஒன்றாம் தேதி முதலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக தெற்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் என உள் மாவட்டங்கள்ல தான் இந்த இடியுடன் கூடிய மழை பதிவாகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடலோர பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி ஆந்திர நிலப்பரப்பு நோக்கி நகர்வதன் காரணமா வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பாக நாளை முதல் வளிமண்டலத்துல காற்றின் போக்கு படிப்படியாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்புகள் சற்று கூடுதல். குறிப்பாக பார்த்தோம்னா ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல இன்று மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் குறிப்பிடாத மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை ஆகஸ்ட் எட்டாம் தேதி தமிழகத்துல பரவலான இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வட வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல நாளை ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் என தமிழகத்தின் வடக்கு கடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஓரிரு தென் மாவட்டங்கள்ல நாளைய தினம் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல குறிப்பா வட மாவட்டங்கள்ல புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் வட மாவட்டங்களான கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல நாளை இரவு ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியும் தமிழகத்துல இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. ஆக மொத்தமாக பார்த்தோம்னா இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் இந்த சுற்று வெப்பச்சலன மழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இன்றைய தினம் உள் மாவட்டங்கள்ல பரவலாகவும் கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்லையும் மழை பதிவாகும். நாளை ஆகஸ்ட் எட்டாம் தேதி தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் பன்னிரண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை இந்த மழைப்பொழிவு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு படிப்படியாக இந்த மழைப்பொழிவு குறைய தொடங்கும். தமிழகத்தின் பிற மாவட்டங்கள், குறிப்பாக தென்மேற்கு பருவமழை இம்மாத மத்தியில் ஆகஸ்ட் பதினான்கு பதினைந்து தேதியில மீண்டும் வந்து வலுப்பெறுவதற்கான சூழல் இருக்கு. தென்மேற்கு பருவமழை மீண்டும் வலுப்பெறும் போது காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள் எல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதல் சாரல் மழைப்பொழிவை நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதல் மழையின் தாக்கம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தமிழகத்துல மாலை, இரவு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினம் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா பகல் நேரத்துல அறுவடை செய்யும் தானியங்களை மாலை, இரவு பெய்யக்கூடிய மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது அவசியம். பிற வேளாண்மை பணிகள், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் தான் இருக்கும். பகல் நேரத்துல மழை குறுக்கீடோ இல்ல மழை இடையூறோ இருக்காது. நன்றி.